இன்றைக்கு நமக்கு கிறிஸ்தவ வாழ்க்கை, நாம ஒரு கலப்பின கிறிஸ்தவர்களாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சில வேளைகளிலே ஞாயிற்று கிழமை கிறிஸ்தவர்கள், சிறப்பு கூட்ட கிறிஸ்தவர்கள், இன்னும் சில இடங்களிலே கிறிஸ்துமஸ் கிறிஸ்தவர்கள், குட் ஃப்ரைடே கிறிஸ்தவர்கள், ஈஸ்டர் கிறிஸ்தவர்கள், கல்யாண கிறிஸ்தவர்கள், அடுத்து என்ன உங்களுக்கே தெரியும், கருமாதி கல்லறை கிறிஸ்தவர்கள். கிறிஸ்தவர்கள் எத்தனை வகை இருக்காங்க பாத்தீங்களா? இவர்கள் எல்லாம் கிறிஸ்தவர்கள் இல்லை, ஒரு சில நோக்கத்திற்காக இருக்கக்கூடியவர். கிறிஸ்துமஸ் அன்னைக்கு மாத்திரம் சில சபைகளிலே கூட்டம் நிரம்பி வழிகிறது. காரணம் என்ன? என்றைக்குமே காலையில பத்து மணிக்கு முன்னாடி எந்திரிக்காத நபர் மாத்திரம் ஈஸ்டர் அன்னைக்கு மட்டும் காலங்காத்தால நாலு மணிக்கு போய் சர்ச்சில் உட்கார்ந்து இருக்கிறாரு. எதனால? அவருக்கு யார் என்ன சொல்லி கொடுத்தா? அப்படி போய் அவர் என்ன சொல்ல விரும்புகிறார்? கர்த்தருக்காக நான் எதையாவது செய்ய வேண்டும் என்று என்ன முன்மாதிரித்தனத்தை அவர் காண்பிக்கிறார்? ஒருவேளை இத்தனை நாள் நான் போகவில்லை, ஈஸ்டர் அன்னைக்கு நான் காலங்காத்தால அஞ்சு மணிக்கு நாலு மணிக்கு போயிட்டேன்னு சொன்னா இந்த தேவனை ஏமாற்றி விடலாம் என்று நினைக்கிறாரா? அவர் போய் காணிக்கை கொடுக்கிறார். எதற்காக காணிக்கை தருகிறார்? அதன் மூலமாய் அவர் என்ன சொல்ல வருகிறார்? சபை கூடி வருதலை நீங்கள் விட்டு விடாதிருங்கள் என்று வசனம் சொல்லும் பொழுது கரெக்டா பண்டிகை காலத்திலே மாத்திரம் சபைக்கு அல்லது இந்த கட்டடத்திற்கு போகிறார். அன்னைக்கு மாத்திரம் காணிக்கையை கொடுக்கிறார். மறக்காம புது சட்டையை மாட்டிட்டு போயிடுறாரு. சில சமயம் உதவி செய்கிறார், அனாதை ஆசிரமங்களுக்கு போகிறார். தன்னுடைய மனசாட்சியை அந்த இடத்துல பூரணப்படுத்தி கொள்ளுகிறார். அவ்வளவுதான். தேவனுடைய பார்வையில் அவர் எப்படிப்பட்டவராய் இருக்கிறார்? அவர் சொல்லுகிறார், இப்படி என் பிரகாரத்தை மிதிக்க வேண்டும் என்று யார் கேட்டான்னு கேட்கிறார். இன்றைக்கு நம்முடைய ஆராதனைகள்ல பெரும்பாலும் தேவன் எதிர்பார்க்கிற விஷயங்கள் குறைந்து வருகிறது. மிகவும் வேதனைக்குரிய ஒன்றாக இருக்கிறது.